எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 101 days complete ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். This is my mom Padmavathi, இவங்க நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, Smile, மகிழ்ச்சி, கிளாட், மகிழ்ச்சி, fun, entertainment, happiness, happy. Wish you happy new year. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 2026 ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Smile ஃபேஸ் கண்டிப்பாக உங்களோட ஸ்மைலோட ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம். எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் Smile, டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா Smile. ஸோ உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம Smile பண்ணுறது மூலயமா அத்தனை ஆர்கான்ஸ் வந்து ஹாப்பியோடு இருக்கும். நீங்கள் டென்ஷனாக இருக்கும்போது ஒரு video எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலே உங்களை பார்க்க முடியாது. ஸோ அப்படியே வந்து நம்ம மசில்ஸ் தென் ஆர்கான்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆகி ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதே Smile பண்ணுங்கள், ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதாவது ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, எந்த இடத்துல பண்ணணுமோ அந்த இடத்துல பண்ணுங்கள். தேவையில்லாத இடத்துல மௌனமாக கடந்து சென்றுங்க, அதுதான் நல்லது. எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல மௌனமாக கடந்து செல்லணுமோ அந்த இடத்துல மௌனமாக கடந்து செல்லணும். எந்த இடத்துல நீங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல அதிகாரத்தை பயன்படுத்தணும். இடம் பொருள் ஏவல் பார்த்து வாழ்க்கையை வாழ கற்றுக்குங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு மனிதன் smile is a best medicine சொல்லுவோம். ஸோ நம்மளை விட அடுத்தவங்களை சந்தோஷம் பண்ணி பார்க்குறது தான் இருக்கிறதுலே ஒரு வளர்ச்சிங்க. நம்ம இளைய தளபதி விஜய் சார் மாதிரி அவரை மாதிரி இருக்கணும். மக்களோட ஆதரவு அவருக்கு எப்பயுமே இருக்குது. 2026இல் I am waiting. என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். சிஎம் கண்டிப்பாக அவர் ஆகணுன்றதை என்னோடய ப்ரேயர்ஸ் மூலிமா நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவரை வந்து பார்க்கணுன்னா என்னோடய ட்ரீம்ஸ். கண்டிப்பாக ஒரு நாள் அவரை வந்து பார்ப்பேன். இந்த 2026இல் கண்டிப்பாக கனவுகளோடு இருக்கேன். விஜயை பார்க்கணும், தென் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ட்ரஸ் நதியா மேமை பார்க்கணும், தென் வந்து பார்த்திங்கன்னா நயன்தாரா மேமை பார்க்கணும். ஸோ போல்டு கேரக்டர் இவங்கெல்லாம். Actor Vijay sir, Thalapathy Vijay sir already சொல்லிட்டேன், அவரை நேரில் பார்க்கணும் அப்படின்னு.
So Meena ma'am, actress Meena ma'am, அவங்கள பார்க்கணும். ஸோ ஜீ தமிழில் அர்ச்சனா, அதாவது ஆங்கர் அர்ச்சனா மேடமாக பார்க்கணும். ஸோ ஒவ்வொருத்தவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா பிரியங்கா மேம், அவங்களையும் வந்து ஆங்கர் மேம், அவங்களையும் பார்க்கணும். ஸோ அறந்தாங்கி நிஷா, அவங்களையும் வந்து பார்க்கணும். ஒவ்வொரு மனிதர்களையும் விசிட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோல் இருக்கும். இவங்கள பார்க்கணும், இவங்கள மாதிரி ரோல் மாடலாக வரணுன்ட்டு. நம்ம கோவை சரளா மேம், அதாவது காமெடி ஆக்டர்ஸ் கோவை சரளா மேம், அவங்களையும் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். கலா மாஸ்டர்கிட்ட டான்ஸ் கற்றுக்கணும், ரொம்ப நாள் கனவு. ஸோ இந்த மாதிரி பல கனவுகளோட ஒவ்வொரு மனிதர்களும் இருப்பாங்க. ஒரு சில வார்த்தைகளை மட்டும் உங்கள்கிட்ட share பண்ணுறேன். Smile is a best medicine. ஹாப்பியாக இருங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ நயன்தாரா மேமை வந்து பார்த்தே ஆகணுங்க. பி போல்ட் கேரக்டர் அவங்க, அவங்கள்ட்ட எடுத்துக்கணும். நம்ம இளைய தளபதி விஜய் சார், அவரையும் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும், அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து ஆக்ட்ரஸ் நிறையா ma'am, Meena ma'am, Khushbu ma'am, தென் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 90s பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லா எஃபெக்ட் போட்டு அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா டாப் மோஸ்ட்டில் இருக்காங்க. இன்னி வரைக்கும் அவங்க மேலே மரியாதை, நம்பிக்கை இருக்குது எல்லாருக்குமே. எல்லாரையுமே வந்து விசிட் பண்ணி பார்க்கணுன்றது தான் என்னோடய ஆசை, கனவு. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. My best friend, அவங்களையும் வந்து நேரில் போய் பார்க்கணும் ஆசையாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அதுவும் நடக்கும். See you later guys. உங்கள் சுகன்யா.